திருடுறது, கமிஷன் வாங்குறது, லஞ்சம் பெறுறது, டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விலை வச்சு விற்கிறது, பத்து ரூபா கூட்டுறது, நேரம் கணந்து விற்கிறது, கள்ளச்சரக்கு ஓட்டுறது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. உங்களுடைய தியாகம் போட்டுறது. நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யார் மேலே போகிறது இல்லை. எங்கள் பாட்டை ஒருத்தன் செக் இழுத்தான்ல, அவர் மேலே ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல, எங்கள் தாத்தங்கெல்லாம் தூக்கில் தொங்குனாங்கல்ல, இவங்க அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன தம்பி சொல்றது? அதுக்கு பேர் என்ன சொல்றது? இந்த நாட்டில் மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, இந்த இந்த என்ன செய்யறது, இந்த மாதிரி சாராயம் காய்ச்சறது, இது பண்றது, இதெல்லாம் தியாகத்தில் வருது. வீரதீர செயல்களே பெருமைமிக்க செயலில் வருது. இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்கிற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும். இந்த வழக்கை போட்டது யார்? திமுக. நல்லா தெரியுதுல்ல? உள்ள வச்சது யார்? இப்ப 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 இருங்க, சிரிக்காதீங்க. அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்குல தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு. உள்ள போங்க, அப்புறம் வாங்க. இது என்னது? நீங்க அனுப்புனது நீங்க தான். இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல். உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும், அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டாயிரும். இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு, கெட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறார். இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா? இப்ப என்ன அனுப்பிட்டா தம்பி உங்களுக்கு பகிரில ஐயா பேசுனது. திருப்பி கட்சியில சென்று உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம், அங்க செய்த திருட்டை இங்கே வந்து செய்யுங்கள். அதுதான் ஏன்னா நல்ல திருடன். இதுல என்ன என்ன நீங்க எல்லாம் தான் சொல்லணும். இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க, அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னா அமைச்சராக்குவாங்க. யார் அதிகமா வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர், அவ்வளவுதான்.
நூறு யூனிட் ஃப்ரீன்னு சொல்லிட்டு கரண்ட் பில்லை ஏற்றிருக்காங்க. மக்கள் எவ்வளோ
அதை ஏத்துனாதான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க முடியும். தங்கச்சி, இதெல்லாம் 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 இது இதுக்கு வந்து எப்படின்னா மாடல். இதெல்லாம் ஒரு மாடல், இதெல்லாம் ஒரு மாடல். சொத்து வரி ஏத்துனது, மின் கட்டண உயர்வு, அத்தியாவசிய பொருள் விலை ஏற்றம், பால் விலை ஏற்றம், அரிசி பருப்பு விலை ஏற்றம்லாம் மக்கள் வாழவே முடியாத சூழலுக்கு தள்ளிவிட்டு இருக்கு. வெறும் மின் கட்டண உயர்வுன்னு பார்க்க முடியாது தங்கச்சி. அது சார்ந்த சிறு குறு தொழில்கள், உற்பத்தி செய்கிற பொருள்கள், மின் கட்டணத்தை அதிகம் கட்டும்போது அந்த ஒரு கடை ஒரு கடை மளிகை கடை வச்சிருக்காருன்னா அந்த கடைக்கு வாடகை சொத்து வரி கூடிடுச்சு, அந்த கடையை பயன்படுத்துகிற மின் கட்டணம் அது கூடிடுச்சு. அப்படிங்கும்போது அது அரிசி பருப்பு தக்காளி விலையில அது ஏறிடுது. ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிற அமைப்பு இது. அதனால அதை அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மின் கட்டண உயர்வுக்கு அதுக்கு ஏதாவது சொ சொல்ல அப்படி இருந்தும் எங்கே மின்சாரம் தடை இல்லாமல் வருதா?
உங்களால் நம்ப முடியுதா? எங்க அம்மா அரணையூர்ல எவ்வளவு பயன்படுத்தியிருப்பாங்க மின்சாரம்னு நினைக்கிறீங்க? ஒரு லட்ச ரூபா பில்லு வந்ததுன்னா உங்களால் நம்ப முடியுதா தங்கச்சி? கேட்டா எல்லா வீடுகள்லையும் விலை சிற்றூர்களில் இப்போ நம்மளால தங்கச்சி கேட்குறாங்க, நான் பதில் சொல்கிறேன். சிற்றூர்கள் இருக்கிற மக்களுக்கு யார் குரல், யார் பேசுறது? ஐயாயிரம் பத்தாயிரம்னு சின்ன சின்ன வீடுகள், ரெண்டு மூணு விளக்கு, சின்ன சிம்மிடி விளக்கு வச்சு எரி இந்த முட்டைப்பல் போட்டு எரிக்கிற விலை கண்ணாபின்னான்னு கட்டணும்.
ம- மகளிர் உதவி தொகை கொடுக்குறேன்ட்டு கோட்டீஸ்வரனுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க அவங்க வீட்டுல. டெய்லி கூலிக்கு போனாதான் வழின்றவங்களுக்கு இல்ல, கிடைக்கல.
தகுதி இல்லாம இருந்திருக்கும் தங்கச்சி.
ஆனா ஓட்டு வந்து கேட்கும் போது ஸ்டேஜ்ல வந்து அனைத்து மகளிர் உதவி தொகை வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் மகளிருக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்துட்டு வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கோட்டீஸ்வரங்க முக்கால்வாசி பேருக்கு வாங்குறாங்க மகளிர்.
இப்போ நான் வாக்கு கேட்கும்போது தகுதி வாய்ந்த மகளிருக்கு நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தா நீங்க தகுதி பார்த்து ஓட்டு போட்டிருப்பீங்க, இந்த இவர் வந்தா நல்லா இருக்கும்னு. மொத்தமா ஆயிரம்னு அப்படி ஏமாத்துறதுன்னு ஆயிடுச்சுன்னா எதையாவது சொல்லி ஏமாத்த வேண்டியதானே தங்கச்சி. இப்ப
சார், இலங்கையோட புது அதிபர் வந்து பதவி ஏற்றோட தமிழர்களும் சிங்களரும் சேர்ந்து இலங்கை வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சொல்றதானே, ஒவ்வொரு அதிபர்களும் சொல்றதான், தமிழர்களும் சிங்களர்களும் சேர்ந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகணும்.
சார், இவர் வந்து இடதுசாரி தத்துவத்தை ஏற்றுக்கிட்ட ஒரு அதிபர், அதனால மாற்றம் எது
இடதுசாரி தத்துவம் என்ன?
உழைக்கும் மக்களுக்கு வந்து முதலாளித்துவத்துக்கு எதிராக உழைக்கும் மக்களுக்கான
இந்தியாவில் இடதுசாரி தத்துவம் இங்கே எந்த அளவுக்கு இருக்கு சொல்லுங்க.
இந்தியாவில் அப்படி இல்லைன்னா உலகம் முழுவதும் இருக்கு.
யாரு எந்த எந்த மக்களுக்கு இடதுசாரி தத்துவம் தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்குதா? அண்ணன் உங்ககிட்ட தான் கேட்கிறேன். நிக்கல.
அவங்க வந்து உழைக்கும் மக்களை இனம் வேறுபாடு இல்லாம உழைக்கும் மக்களுக்காக,
உழைக்கும் மக்கள் இடதுசாரி தத்துவத்தை ஏற்ற ஆளுகிற கேரளா உலக பாட்டாளிகளை ஒன்று கூடுங்கன்னு சொல்லுதா இல்லையா? தொழிலாளர் தினத்துல உள்ளூர் பாட்டாளி வாழ பக்கத்தில் இருக்க தமிழ் பாட்டாளி சாகட்டும்னு எனக்கு தனி தரமா இருக்குதா இல்லையா? இங்க எங்கே பொது உடைமை இருக்கு, எங்க உலக தொழிலாளியின் ஒற்றுமை இருக்கு? இவ்வளவு பெரிய நாட்டிலே இருக்கிற இடதுசாரியே தேசிய இன உரிமைக்கு நிக்கல.
ஆனா அவங்க கூட்டணியில இருக்காங்க. தனித்து ஒரு இடதுசாரி அமைப்பு வந்தா உலக பாட்டாளிகள் ஒண்ணு சேரலாம். அவங்க கூட்டணி இருக்கும்போது அவர் தனிச்சு நின்றுருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு.
வெற்றி பெற்றிருக்காரு. பத்து நாள் போட்டும் இல்லை பதினஞ்சு நாள் போட்டும் ஒரு மாசம் ஆறு மாசம் கூட பொறுத்துருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த இடதுசாரி கோட்பாடு, அந்த அதிகாரம் அந்த நிலத்தில் இருக்கிற எல்லாருக்குமா சிங்களர்களுக்கு மட்டுமாங்கிறத கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிட போகுது. அவ்வளவுதான்.
இப்போ வந்திருக்கிறவரும் முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் போலதான் செயல்படுவார்னு சொல்றீங்களா?
சிங்கள நாட்டில் எந்த அதிபர் வந்தாலும் பௌத்த பிக்குகள், புத்த பிக்குகள், இந்தியாவில் பாரதிய ஜனதா எந்த எந்த பிரதமர் வந்தாலும் அவர்கள் முடிவெடுக்க முடியாத ஆர் எஸ் எஸ் தான் அது, அதோடைய கோட்பாடு தான் நீங்க செயல்படுத்த முடியும். அதை செயல்படுத்துற ஒருவரை தான் பிரதிநிதியாக கொண்டாந்து நிறுத்துவாங்க. அது மாதிரி புத்த பிக்குகள் அவருடைய கோட்பாட்டை மீறி நீங்க வெல்லவே முடியாது, நீங்க கால் எடுத்து வைக்கவே முடியாது. அது யார் வந்தா என்ன?
என்ன என்ன பண்றாரு? தமிழர்களுக்கான உரிமையை நான் கொடுப்பேன், தமிழர் பிரதேசங்கள்ல அங்க இருக்கிற சிங்கள குடியேற்றங்களை தடுப்பேன், அங்க இராணுவமயப்படுத்தப்பட்டிருக்கிறது திரும்ப பெறுவேன், அப்படி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. இல்லை. அப்புறம் நன்றி.